Next pole decided match Stalin Palakkad versus R J brothers. இந்த மேட்சுக்கு எட்டு ஓவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்டேக்கில் ரெதீஷ், நான் ஸ்டேக்கில் கிச்சன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Dharnish. First over first one வேலைக்கு வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. பேட்ல நிக்கா, அம்பேர் செக் பண்ணிட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே பவுலர். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பா ஒயிட் கொடுத்துருவாங்க, white ball. Next one குயிக்கா அடிச்சு பேட்ல நிக்கு, நல்ல டேக்கன் கீப்பர். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு தர்னிஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே அஜித் வந்திருக்காரு. தர்னிஷோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல சூப்பரா போட்டிருக்காருங்க. இங்க கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கா இருந்துச்சு, விட்டடிக்க பார்த்தாரு, பேட்ல நிக்கா, அவரே நவந்துட்டாருங்க இங்க. ஸோ ரெண்டாவது நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்க தர்னிஷ். விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்க அஜித். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரவீன் வந்திருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் பொட்டச்சு வந்துச்சு, இது விட்டடிக்க பார்த்தாரு, பேட்ல நிக்கா, நவந்துட்டாருங்க இங்க. மூணாவது விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்க தர்னிஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க எபின் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, சுவிட்சுக்கான ட்ரை, திரும்பி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன் இங்க. அங்க ஆளே இல்லை, கண்டிப்பா பவுண்டரி போயிருங்க. ஸோ வந்த முதல் பாலே ஒரு பவுண்டரி பதிவு பண்றாரு இங்க பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க, மூணு விக்கெட் எடுத்திருக்காங்க. செகண்ட் ஓவர் போட நவீன் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, லோ கேப்ட் வந்தனால கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கா இருந்துச்சு, அங்கே ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இல்லைங்க ரெண்டே ஓடல, டாட் பால கன்வெர்ட் ஆயிடுச்சு. ரெண்டு டாட் பேக் டு பேக் ரெண்டு டாட் பால பதிவு பண்ணிட்டாரு இங்கே நவீன். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கா இருந்துச்சு, லாங் ஆன்ல போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் தடுத்து போட்டு நல்லா ஸ்டாப்புங்க. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு, புடிச்சிட்டாருங்க இங்க கேட்சை. சரியான ஹைட் போணுச்சு, இங்க கேட்சை பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க நெல்சன் வந்திருக்காரு. நவீனோட நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. இங்க ரெண்டு ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க.
Third over போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட தர்ணேஷ் வந்திருக்காரு. அவருக்கான first one straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க, லைன்ல வச்சு புடிச்சாருங்க. எக்ஸலன்ட் கேட் டேக்கனுங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க கவின் வந்திருக்காரு. தர்ணேஷோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, கட் பண்ண பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதை கட் பண்ணிருக்காரு தெளிவா. சான்ஸ் ஃபார் உருண்டு போயிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, குட் லென்த்தில் டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ் மாதிரி வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். Next one Kavin on strike. வேலைக்கு வந்து இதை அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்ப்போம். போயிருச்சுங்க, ஆறு. ஒரு ஆறா பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க கவின். மூணு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட கட்டு நவீன், அவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்தி, இதை திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல செய்வாங்க அந்த ஃபீல்டர். ஸோ ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு திருகல் பந்து, கொஞ்சம் குயிக்காக இருந்துச்சு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து, இதை திருப்பி விட்டுருக்காரு, உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு, உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நாலு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட அராஃப் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, white ball. Next one yorking லென்த்ல இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? அங்கே ஒரு ஃபீல்டர் வந்து வேகமாக ஸ்டாப் பண்ணி போட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, யாக்கிங் லென்த்ல வித்தே கொடுக்காத பந்து பவுலர் கலெக்ட் பண்றது, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உள்ள வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தாண்டி போதான்னு பார்ப்போம். சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன்ங்க, லைன்ல வச்சு புடிச்சிட்டாரு. அங்க விக்கெட்ல இருந்து பேட்ஸ்மேன் வெளியேறாரு.
Next பேட்ஸ்மேனா ரெஞ்சூத் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. நல்ல டேக்கனுங்க கீப்பர். ஸோ முதல் பந்தே அவரோட விக்கெட்லேருந்து வெளியேறாரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா சசி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையும் கட் பண்ண பார்த்தாரு, டாட் பால். அஞ்சு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட ஃபைசல் வந்திருக்காரு. ஃபைசலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ் மாதிரி இருந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, dot ball. Next one again ஒரு லோ ஃபுல் டாஸ், பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. Excellent taken. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்றாரு இங்க ஃபைசல். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லோ ஏக்கர், பேட்ல நிக்கு, நல்ல டேக்கன் இங்க கீப்பர். ஸோ பிரவீன் அவரோட விக்கெட் இங்க பறி போகுது. போட்ட மூணு பாலுமே சூப்பராக போட்டிருக்காரு இங்க ஃபைசல். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மயில் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லோ ஏர்க்கரா, இதை க கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விழுந்து எக்ஸலா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க, white ball. Next one low full toss, behind the ஸ்டம்பில் உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கு. ஃபீல்டரும் வெரைட்டி போறாரு, கண்டிப்பாக பவுண்டரி போயிருந்து நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்டரி. ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே மயிலு. நெக்ஸ்ட் ஒன் லோ ஏர்க்கரா, சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பால். ஆறு ஓவருக்கு இருபத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட அராஃப், அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் மயில். செவன்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? ஃபீல்டர் தாண்டிச்சு, கண்டிப்பாக பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். தூக்கி போட்டிருக்காரு. ஃபோரை சேவ் பண்ணி போட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாருங்க, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, விட்டடிக்க பார்த்தாரு, பேட்டில் நிக்கா இல்லைங்க. இதுவும் டாட் பாலை கன்வெர்ட் ஆயிருச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை போடுற பதிவு பண்ணுறாரு அராஃப். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. அங்கே ஒரு ஃபீல்டர் வெரைட்டி வந்து சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்ல இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங் ஆன்ல உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் வெரைட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க ஓவர் த்ரோ மூலியமா. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். ஏழு ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஃபைசல் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மயில். Last over first one திருகல் பந்து கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. Wide ball. First one ball reball சூப்பராக போட்டாருங்க. ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. Dot ball. Next one அங்கே லோ யாருக்கா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, காலில் தான் பட்டிருக்கு. Dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே ஃபைசல். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லோ ஃபுல் டாஸ், ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு ஃபீல்டர், நல்ல ஸ்டாப். ஸோ ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சசி ஸ்ட்ரைக், சூச்சி திருப்பி அடிச்சிட்டாருங்க. மேசிவ் சிக்ஸ் இங்கே பின்னாடி ரொம்ப தூரம் போயிருக்கு, தெளிவாக கனெக்ட் பண்ணாரு. சசி பண்ற பதிவு பண்ற முதல் ஆறு இது, சூப்பராக அடிச்சாரு சுச்சி திரும்பி. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து இன்சைட் எட்ஜில் பின்னாடி தான் வந்திருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ், வெற்றி. ஸோ டாட் பாலை convert. Next one step out பண்ணி போனாரு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. Dot ball. எட்டு ஓவருக்கு நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் R J brothers. எண்பத்தி ஆறு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மயில் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, காட் பண்ண பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, இதை கட் பண்ணியிருக்காரு, கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். அகெயின் ஒரு டாட் பால், ரெண்டு டாட் பால் பதிவு பண்றாரு மயில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைன்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பவுலரே கலெக்ட் பண்ணிடுறாரு. மூணாவது டாட் பாலை பதிவு பண்றாருங்க இங்க மயில். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, திருப்பி அடிச்சிருக்க சான்ஸ் வா, தாண்டி போதான்னு பார்த்தா போயிருச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். நல்ல டேக்கனுங்க இங்க சசி, சூப்பரா பிடிச்சிருக்காரு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா ஃபயாஸ் வந்திருக்காரு இங்க. மயிலோட next one Fayaz and strike, சூச்சி இருக்கான ட்ரை, தெளிவாக போடல, தரையோட தரையா போய்கிட்டு இருக்கு. நல்ல சேவிங்க, டாட் பால். ஃபர்ஸ்ட் ஓவரை எக்ஸலண்டா நாலே நாலு ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இங்க மயில். செகண்ட் ஓவர் போட ரெதீஷ், ஸ்ட்ரைக்ல வெற்றி. Second over first one full ஃபேஸ்ல ஆஃப் சைடில் கட் பண்ணிட்டாருங்க தெளிவா. சான்ஸ் ஃபார் கண்டிப்பா பவுண்டரி போயிடும், அங்கே ஃபீல்டர் தாண்டிருச்சு அப்படிங்கிறப்ப ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வெற்றி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல, ஸ்லோ வந்தனால டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, திருப்பி விட்டுருக்காரு, சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப இங்கே கண்டிப்பா பவுண்டரி போயிடும். பவுண்டரி போயிருச்சுங்க. ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வெற்றி.
Next one சூச்சிக்கான try, திரும்ப பார்த்து தெளிவாக போட்டாரு. லோ கேப்டா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, dot ball. Next one full ஃபேஸ்ல யாக்கிங் லென்த்ல திருப்பி விட்டுருக்காரு. ஃபீல்டரை தாண்டிடுச்சு, கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பவுண்டரி. மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க வெற்றி. செகண்ட் ஒரு லாஸ்ட் பால் வேலைக்கு வந்துச்சு, இதை அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பா இது தாண்டி போகும் பவுண்டரிக்கு. வேகமா போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. Excellent stop. So ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க எடுக்கிறதுக்குள்ள. ரெண்டு ரன் மட்டும். ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க RJ BROTHERS. மூணாவது ஒரு போட மயிலு அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பா ஒயிட் பால் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு wide. First one ball reball ஒதுங்கி வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ சேவ் பண்ணிட்டாங்க. Leg bye no run, dot பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸ்ல யாக்கிங் லென்த்ல தாட்டி விட்டுருக்காருங்க. லாங் ஆன்ல உருண்டு போய்கிட்டே இருக்கு. வேகமாக வந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஒதுங்கி போனாரு. ஒயிட் பாலா போன பால் ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சூச்சிட்டு ட்ரை, திரும்பினாரு, தெளிவாக படலை. திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு மயிலு. Dot ball. Next one stump லைனில் வந்த மாதிரி இருந்துச்சு, விட்டடிக்க பார்த்தாரு. Dot ball. Next one உடச்சு வந்துச்சு, திருப்பிட்டாருங்க. இதை இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். போயிருச்சு. மேக்சிமம் மூணு நாளை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்றாரு இங்க வெற்றி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு கட் பண்ண பார்த்தனால. Dot ball. மூணு ஓவருக்கு இருபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க RJ BROTHERS. நாலாவது ஒரு போட ஆசாதி ஹைட்மேன். ஃபோர்த் ஒரு ஃபாஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, திருப்பிட்டாருங்க இதை. For one bounce, one பவுன்ஸில் create பண்ணி போயிருக்கு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையும் திருப்பிட்டாரு. இது கண்டிப்பாக தாண்டி போகணும்னு பார்ப்போம். கேட்சை பிடிச்சிட்டாங்க, நல்ல டேக்க நீங்கள் லைனில் வச்சு. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அராஃப் வந்திருக்காரு. மிச்சம் இருக்கிற பந்துக்கு பதினாலு தான் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஒயிட் பால். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, கீப்பர் தேக்கி போட்டார். Dot ball. Next one குயிக்காக இருந்துச்சு, ஒதுங்கி போனதை பார்த்து டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. இங்கே நல்லா ஸ்டாப்புங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க, பவுண்டரி போயிருமா, சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, சுவிட்ச் இதுக்கான ட்ரை, திரும்ப அதை பார்த்து தெளிவாக போட்டார், டாட் பால். நாலு ஓவருக்கு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க RJ BROTHERS. அஞ்சாவது ஓவர் போட மஞ்சு, ஸ்ட்ரைக்கில் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, தூக்கி விட்டுருக்காரு, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. ஆறு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வெற்றி. மிச்சம் இருக்கிற பாலுக்கு அஞ்சு ரன் தான் அடிக்கணும். அஞ்சு ரன் அடிச்சா RJ BROTHERS வின் பண்ணலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இது கட் பண்ணியிருக்காரு. லாங்காட்டில் உருண்டு போய்கிட்டே இருக்கு. அங்கே நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு, இதை திருப்பி விட்டுருக்காரு, சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க R J brothers. Man of the மேட்சுக்கான அவார்டை இங்கே தர்ணிஷ் அண்ணனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ போட்ட எல்லா ஓவரையும் சிக்கனமும் எக்ஸலண்டாவும் போட்டு கொடுத்துருக்காரு. நாலு விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு, சூப்பராக போட்டிருந்தாரு. வாழ்த்துக்கள்ண்ணா.